தமிழ்நாட்டில் இப்போ எல்லா தமிழர்களோட ஆசையும் ஜல்லிக்கட்டு நடக்கணும். ஜல்லிக்கட்டுக்கு தடை நீங்கி மதுரையில் அலங்காநல்லூரில் வாடிவாசல் திறந்து ஜல்லிக்கட்டு நடக்கணும், அதை பார்க்கணும் அப்படின்றதான் எல்லா தமிழர்களுடைய ஆசை. இதுக்காக அலங்காநல்லூரில் கடந்த 5 நாட்களாக போராட்டம் நடக்குது. சென்னையில் 4வது நாளாக ஒவ்வொரு நாளும் இளைஞர்களோட கூட்டம் அதிகரித்து போராட்டம் பெருசாகிட்டே இருக்கு.
ஜல்லிக்கட்டு வேண்டும், ஜல்லிக்கட்டு வேண்டும். இது ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான எங்கள் தமிழ் மக்களோட உணர்வுகளோட ஒரு போராட்டம். தமிழ்நாட்டை நாங்க பார்த்துக்கிறோம். இளைஞர் சக்தி மிகப்பெரிய சக்தி, இதை யாராலையும் தடுக்க முடியாது. ஜல்லிக்கட்டு நடக்கணும், எங்களுக்கு நிரந்தர ஜல்லிக்கட்டுக்குரிய நிரந்தர தடையை நீக்கணும்னு இன்னைக்கு எல்லாரும் போராடுறோம். இந்த போராட்டம் வலுப்படுறதுக்கு ஒட்டுமொத்த இந்தியா, ஒட்டுமொத்த தமிழகத்தோட ஆதரவை நாங்க கேட்கிறோம். வாங்க எல்லாரும் ஜல்லிக்கட்டு சேர்ந்து நடத்துவோம்.
வணக்கம்மா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
வணக்கம் ஐயா. நாங்கள் இங்கே கோயம்பேடில் இருக்கிறோம்.
ஓகே, நீங்கள் எதை பார்த்துட்டு இதில் கலந்துக்கணும், இல்லை எந்த விஷயத்துக்காக இங்கே கலந்துக்கணும்னு வந்திருக்கீங்க?
ஜல்லிக்கட்டு வேணும் ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டெல்லாம் பார்த்துருக்கோம். ரெண்டாவது, இப்போ வந்து இந்த சின்ன பசங்கள்லாம் வந்து இவ்வளோ முயற்சியாக செய்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை பார்க்கணுங்கிறதுக்காகவே இப்போ நான் என் பேத்தி கூட வந்திருக்கிறேன்.
இவ்வளோ பெரிய க்ரௌடு நீங்கள் பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி இந்த சென்னையில் இந்த பீச்சில்?
இல்லை, இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. இவ்வளோ, அதாவது இளைஞர்கள் வந்து இவ்வளோ தூரம் செய்கிறத நான் பார்த்தது இல்லையா.
இப்போது எது நடந்தால் இது நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஜல்லிக்கட்டு வேணும் நமக்கு, நம்ம தமிழங்க, நமக்கு ஜல்லிக்கட்டு வேணும். வேண்டான்னு சொல்கிறதுக்கு இவங்க யார்? நமக்கு நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு இது. நம்ம தாத்தா காலத்துலேருந்துலாம் இருக்கிறவங்க அது. நானே சின்ன பிள்ளையில போய் அலங்காநல்லூரில் இதை பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது இது வேண்டான்னு சொல்கிறதுக்கு இவங்க யார்? இதை இவங்க மத்திய அரசும் தமிழக அரசும் சேர்ந்து எதுவும் செய்யணும்.
இந்த போராட்டத்தில் மக்களுக்கு வசதியாக பல மக்கள் அவங்களாகவே தானாக வந்து தண்ணி கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, மக்கள் வெயிலில் காயக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக கேப் கொடுக்குறாங்க. போலீஸாரும் போராட்டம் செய்கிறவங்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பாக இருக்காங்க.
புத்தாண்டோ பண்டிகை நாளோ இல்லை அரசு விழாக்களோ இல்லை இருந்தாலும் சென்னை மெரினா பீச்சில் பார்த்தோம் அப்படின்னா முக்கால்வாசி சென்னை பீப்புள் இந்த மெரினா பீச்சில் தான் இருக்காங்க. காரணம் ஒரே ஒரு விஷயம், ஜல்லிக்கட்டு நடக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இன்றைக்கி இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா யங்ஸ்டர்ஸ், அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்களுடைய கோஷம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. அவங்க எந்த ஒரு விஷயத்துக்காக போராடுறாங்க அப்படிங்கிறத அவங்க மூலமாக கேட்கலாம். வணக்கம், நீங்கள் எவ்வளோ நேரம் இந்த ப்ரொட்டஸ்ட் இங்கே இருக்கீங்க?
சொல்லுங்கள் சார். சார், நாங்கள் 3 நாளாக இருக்கோம் சார். என் காலேஜ்லேயும் ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டோம், எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். நாங்கள் ஜல்லிக்கட்டு அலோவ் பண்ணுற வரைக்கும் நாங்கள் விடவே மாட்டோம் சார்.
ஓகே, உங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட் என்ன சொன்னாங்க? இல்லை கலந்துக்கலாம்னாங்களா வேணாம்?
Management full support sir. எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் தான் சார். ஆனால் நாங்கள் இதை நிறுத்துகிற மாதிரி இல்லை. ஜல்லிக்கட்டு என்னைக்கு வருதோ, அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அன்னைக்கு தான் விடவே மாட்டோம். இதுலேயும் எங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமு, எங்களுக்கு
பண்ணிருக்காங்க. எக்ஸாம்ஸ்லாம் எங்களுக்கு போஸ்ட்போன் பண்ணிருக்காங்க just because we are supporting our culture.
பாருங்க, எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணும். இது எங்களோட கல்ச்சர். நாங்கள் இதை விட்டு கொடுக்கறதா இல்லை. எங்களுக்கு வர்ற தண்டிக்கு நாங்கள் இருப்போம். என்னனாலும் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு பயம் கிடையாது. வாங்க, ஆர்மியா வேற என்னதா, மோடியா பாடியா, வாங்க பார்த்துடலாம்.
ஓகே
நீங்க உங்க சப்போர்ட்டை காமிச்சிங்கன்னா நாங்க எங்க யங்ஸ்டர் சப்போர்ட்டை நாங்க காமிப்போம்.
ஓகே, உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சொல்லி நீங்கள் இங்கே கலந்து?
வீட்லலாம் நீங்க போங்க, தயவு செஞ்சு போய் தமிழ்நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் அனுப்பிச்சிருக்காங்க. எங்க அம்மா வந்து நீ அங்கேயே ஸ்டே பண்றதுனா கூட ஸ்டே பண்ணி சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஏய் சார், எங்கள் வீட்டில் அளவு கிடையாது. எங்கள் வீட்டில் மாடு இருக்குது. நான் என் மாட்டுக்காக வந்தேன், கடைசி வரைக்கும் போராடுவேன். மாடு தான் எங்களுக்கு உயிர் சார். எங்கள் வீட்டு புள்ள அது.
ஓகே, இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் 2 நாளுக்குள்ளே இந்த அவசர சட்டம் வந்துருன்றாங்க. ஸோ அதனால் வந்து கலைஞ்சிருங்க அப்படின்றாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் நடக்கவே நடக்காது
வந்து நாங்க வந்து சீக்கிரமா கலைஞ்சிருவோம், எல்லாருமே போயிடுவோம், அதை நம்பி போயிடுவோம் அப்படின்னு ஒரு இதுதான் ரூமர். அது ஆக்சுவலி அது நிஜமாலேவா அப்படின்றது கூட தெரில. Unless and until they give us a printed statement, we will not move out of this place.
இது வரைக்கும் சாலிடாக எந்த ஒரு ரீசனும் வரல நம்ம போகிறதுக்காகவோ நம்மளுடைய ட்ராப் பண்ணுறதுக்காக. ஸோ இது எத்தனை நாள் போனால் எவ்வளோ நாள் இங்கே இருக்கிற மாதிரி உங்களுக்கு மைண்டில் படுது?
சார். அதான் சொல்லிட்டேனே, எப்போ அவங்க ஓகே சொல்கிறாங்களோ, தமிழ்நாட்டை மதிக்கிறாங்களோ அப்போ தான் நாங்கள் கலைவோம். அது தண்டையும் இங்கே தான் தமிழனா யாருன்னு காட்டிகிட்டே இருப்போம். ஸ்டூடெண்ட் மட்டும் இல்லை, இப்போ பாரு ஓல் தமிழ்நாடே இருக்குது இப்போ, புரியுதா? விடவே மாட்டோம் சார். என்னைக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அன்னைக்கு தான் இங்கேருந்து கலைவோம். அது தண்டிக்கு தமிழனாவே இங்கே தான் இருப்போம் சார். அவ்வளோதான், யாரையும் ஒன்றும் பண்ண முடியாது.
இங்கே இப்போ என்ன விஷயத்துக்காக இங்கே ஸ்ட்ரகிள் நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுமா?
ஜல்லிக்கட்டுக்காக.
Okay, super. நீங்கள் எப்போ அதை டிவியில் பார்த்துருக்கீங்களா இல்லை யார் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
டிவியில் பார்த்துருக்கேன்.
டிவியில் பார்த்துருக்கீங்களா? ஓகே, இது எப்படி நடக்கும் அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
தெரியாது. ஸோ நீங்கள் பார்க்க போகிறீங்க இல்லையா? இது நடந்ததுன்னா நீங்கள் எதை பார்த்துட்டு இல்லை கலந்துக்கிட்டீங்க? சோஷியல் மீடியாவா இல்லை டிவியா இல்லை என்ன விஷயத்தினால?
இல்லை, ஏன் நாங்கள் வந்துட்டு இந்த போராட்டங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கடந்த ஒரு 6 மாதமாகவே நாங்கள் வந்துட்டு சென்னையில் கையெழுத்து இயக்கம் வந்து இங்கே பீச்சில், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் அது மாதிரி நிறைய அவேர்னஸ் கேம்பெயின்ஸ் ஜல்லிக்கட்டுக்காக நாங்கள் நிறையா பண்ணிட்டு தான் இருந்தோம் ஆல்ரெடி. நாங்கள்
சரி, நீங்கள் 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இன்னைக்கு டில் இந்த நேரம் இந்த மூமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா இது அதோடைய எவால்வேட் எப்படி இருக்குது?
எவாலுவேஷன் வந்து நாங்கள் 10 பேர்லேருந்து இன்றைக்கி ஒரு 10 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தி வந்து ஒன்று சேர்ந்துருக்கு இன்றைக்கி. இது எங்களுக்கான ஒரு பெரிய ஒரு வெற்றி. இது தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களோட இனத்தின் அடையாளத்தை பாதுகாக்கிறதுக்காக இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா யாருமே வந்துட்டு ஒரு அரசியல்வாதியோ ஒரு மற்ற கட்சிகளை சேர்ந்தவங்களோ இல்லை ஒரு மதத்தையோ எதையோ கொண்டு வரல. இங்கே இருக்க எல்லாரும் அவங்கவுங்க அவங்க குடும்பத்தோடு வந்திருக்காங்க. குழந்தை குட்டிகளோடு இங்கே வந்து 3 நாள் 4 நாள் 5 நாளாக இங்கே எல்லாமே பல நாளாக இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. இங்கே வெயில் எதையுமே பொருட்படுத்தாமல், குளிரை பொருட்படுத்தாமல் இது வந்து மக்களுக்கு மாபெரும் ஒரு போராட்டம். இதுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கணும். பீட்டாவை தடை செய்யணும், பிசிஏ ஆக்ட் அமெண்ட் பண்ணணும், ஜல்லிக்கட்டு நடத்தணும்.
இதெல்லாம் இன்னைக்கு இந்த நாள் இன்னைக்கு நடந்துரும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் ஒரு சில தினங்கள் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? எப்படி?
கண்டிப்பாக ஒரு சில தினங்கள் ஆகத்தான் செய்யும். ஏன்னா அடுத்த இன்னைக்கு சனி ஞாயிறு ஆயிடுச்சு. கண்டிப்பாக அரசாங்கம் செயல்படுமான்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக எத்தனை நாள் ஆனாலும் இங்கே போராட்டம் நடக்கும். எங்களுடைய ஆதரவு அது வரைக்கும் இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் முடிவு தெரியாமல் இதுக்கு நாங்கள் இங்கேருந்து ஓயறதா இல்லை.
எல்லாம் எங்கள் தமிழ் நெஞ்சத்துக்காக நாங்கள் போராடுறோம். இன்னும் நிறைய பேர் கிளம்பி வந்துட்டுருக்காங்க. நாங்களும் நாட்டு மாடு வாங்கி வளர்க்கணுன்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். நாட்டு மாடு அழியக்கூடாது. இந்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் கொண்டுட்டு போகணும்.
நீங்கள் எந்த சென்னையா இல்லை வெளியூரா?
சென்னை சென்னை.
ஓகே, நீங்கள் இனிமேல் மாடு வாங்கணுன்ற ஒரு ஐடியாவில் இருக்கீங்க.
ஐடியாவில் இருக்கும்.
ஓகே, யார் யார் உங்கள் ஃபேமிலியிலேருந்து இங்கே வந்திருக்காங்க?
எல்லாம் எங்கள் அத்தை, எங்கள் அத்தை பொண்ணுங்க எல்லாம், எங்கள் பசங்க எல்லாம் வந்திருக்கோம்.
ஸோ இன்றைக்கி தான் நீங்கள் கலந்துக்கிறீங்க.
ஆமாம், இன்றைக்கி தான் வந்து கலந்துருக்கோம்.
இத்தனை நாள் டிவியில் இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இருக்க முடியல எங்களுக்கு, அங்கே இருந்து இருந்து பார்க்க முடியல. இவ்வளோ பேர் நமக்காக போராடுறாங்களே, பசங்களாம் நம்ம தம்பி தங்கச்சி நம்ம அம்மா அப்பா எல்லாம் வந்து போராடுறாங்களே, நம்மளும் போய் அந்த களத்தில் இருக்கணுன்ட்டு தான் நாங்கள் வந்து இப்போ வந்து
எது நடந்தால் ரொம்ப சந்தோஷம் நினைக்கிறீங்க?
உடனே ஜல்லிக்கட்டு வச்சா ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வந்து உடனே வேணும். ஏன்னா ஃபியூச்சர் ஜென்ரேஷன் வந்து அழிஞ்சிட்டே வருது. ஆஸ் அ டீச்சராக இருக்கும்போது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னால் இதை பற்றி சொல்ல முடியல. அவங்க இப்படின்னா என்ன விளையாட்டு, என்ன மேம்னு கேட்குறாங்க. அப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களுக்கே இந்த மாதிரி ஒரு விளையாட்டு இருக்குது, ஸோ இதில் இவ்வளோலாம் இருக்கா, இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கா, நம்ம நாட்டு வளம் வந்து க்ராப் ப்ரொடெக்ஷன் மட்டும் அழிஞ்சிட்டே வரல, நாட்டோட பாலோட ப்ரொடெக்ஷனும் அழிஞ்சிட்டே வருது. ஸோ பாலோட ப்ரொடெக்ஷன் வந்து அழியவே கூடாது. அது very very important to the நம்ம தமிழராக இருக்கட்டும், நம்ம இந்தியனாக இருக்கட்டும், it's a best way of the Jallikattu. Jallikattu it's a very important to the India and Tamil Nadu also.
பீட்டாவை தடை செய், பீட்டாவை தடை செய், ஜல்லிக்கட்டு வேண்டும், ஜல்லிக்கட்டு வேண்டும்.
ஜல்லிக்கட்டு நடத்தணுன்றதை விட நம்மளோட மாடுகள் வந்து அழிக்கப்படுது. அதை வந்து கண்டிப்பாக அது தடுக்கணுன்றது தான். நம்மளோட மாட்டு இனங்களே மொத்தம் அழிக்கப்பட்டால் நம்மளுக்கு வந்து நம்மளோட தமிழோட கலாச்சாரமே எங்கே போகுதுன்னு தெரியாது. அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம் எல்லாரும்.
இன்னும் சில நபர்கள் பார்த்தோம்னா பெண்களும் சரி ஆண்களும் சரி, அது வந்து மிருக வதை அப்படின்றாங்க. அவங்கள அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
மிருகங்கள் வந்து எதுவுமே இதில் பாதிக்கப்படல, மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதுதான் மிருகங்கள் இது வரைக்கும் எதுவும் அந்த மாதிரி வந்து ஜல்லிக்கட்டில் வந்து வாலை பிடிச்சி அந்த மாதிரிலாம் எதனா பண்ணால் அந்த கேம்ஸை விட்டு வெளியில் வந்துடுவாங்க. அதை வந்து முழுசாக புரியாமல் வந்து மக்கள் பேசுகிறது தான். ஃபுல்லாக புரிஞ்சிருந்தால் மக்கள் வந்து அதை பற்றி எதுவும் தவறாக பேச மாட்டாங்க.
அமைதி வழியிலே அறநெறியிலே உலக வரலாற்றிலே இடம்பெறுகின்ற இந்த அமைதியான போராட்டம் வெற்றி பெறும். நம்முடைய காளைகளுக்கெல்லாம் வீரம் வரும். ஆண்மகளெல்லாம் அழகாக அவர்களோடு போராடி நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிப்பார்கள். இந்த விழா வெற்றி அடைய எல்லா மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். பீகாரிலே ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த ஊர் மக்கள் அந்த ஹைவேஸிலே பார்த்த பள்ளத்தெல்லாம் வெட்டி மக்களுக்கு தொந்தரவு செய்தார்கள். ஆனால் நம்முடைய தமிழகத்து மக்கள் அமைதியான முறையிலே சாத்வீக முறையிலே வெற்றி பெற செய்ததற்கு தமிழக மக்கள் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியில் கொண்டாடுகிறது. அனைவருக்கும் நன்றி தெரிவிப்போம். இந்த விழா வெற்றி பெற இந்த மீடியாவுக்கு ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவிக்கிறோம். கோமாதா என் குலமாதா என்று சொல்லும்போது நாம் ஏன் கோமாதாவை தொல்லை செய்ய போகிறோம்? இல்லை, உழுதுண்டு வாழ்வார் வாழ்வார் என்று சொல்லும்போது நம்முடைய காளைகளுக்கு தான் அங்கே மதிப்பு தருகின்றோம். மாட்டு பொங்கல் என்று பார்க்கும்போது மாடுகளை நம்முடைய தாயை விட மேலாக பார்த்து அவர்களுக்கு விழாவெல்லாம் எடுக்கின்றோம். அதனுடைய ஒரு ஒரு பகுதியும் நமக்கு உறுப்பு பால் தருகிறது, தாயை விட மேலான பாலை தருகின்றது. அப்படிப்பட்ட கோமாதாவை நாங்களெல்லாம் தெய்வமாக கொண்டாடும் போது அதை ஏன் தடை செய்கிறீர்கள் என்று தெரியவில்லை.
சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான போராட்டத்தையும் நடத்திட்டு வராங்க.
அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்லியிருந்தோம். அதுக்கு as it is Vijay Ajith trolls தான் அதிகமாக இருந்தது, அன்லிமிட்டடாக இருந்ததுன்னு சொல்லணும். எவ்வளவு பங்கமாக இருந்தது தெரியுமா? ஸோ அதெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியாது. ஆப்வியஸ்லி ஒரு தனிநபர் தாக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.